இங்கே நாலாயிரம் பேர் முன்னாடி பேசுகிறது வேறு ஒரு விஷயம் ஸோ அதனால் வந்து இன்றைக்கி வந்து ஒரு முக்கியமான அரசியல் டெவலப்மெண்ட் உள்ள ஒரு நாளாக இருக்குது ஆக்சுவலாக நான் வந்து ஒரு விஷயத்தை மனசில் நினச்சிட்டே இருக்கும்போது என்னுடைய நீண்ட நாள் நண்பரான அமைச்சர் வந்து அதை உடனே போட்டு டமால்னு இங்கே நாகரீகம் பற்றி பேசிகிட்டே இருந்தார் நான் கீழடியை பற்றி யோசிச்சுட்டே இருந்தேன் கரெக்டாக டமால் அந்த இடத்துல இரும்பை உருக்கிற கலையை கண்டுபிடித்தவன் தமிழன் தான்னு இதனால அது டெலிபற்றின்னா இதுதான் அப்படின்னு எனக்கு தோணிச்சு நம்ம நினச்சிட்டே நினைச்சிட்டே இருக்கும்போது டாக்டர் டாக்டர் நீ சொன்ன டாக்டர் சொல்கிறார் நம்ம பேச வேண்டியதுன்னா அமைச்சர் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னாரு கவலைப்படாதீங்க நமக்கும் கொஞ்சம் வச்சுருப்பார் கவலைப்படாதீங்க அப்படின்னு அதாவது நாகரீகத்தை பற்றி யார் பேசுறது ஆக்சுவலாக யார் பேச முடியும் தமிழர்களை விட நாகரீகத்தை பற்றி பேசுகிறதுக்கு யாருக்கு தகுதி இருக்கீங்க கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட வந்து ஐயாயிரம் வருடத்துக்கு மேலே உள்ள ஒரு பழங்குடி தமிழ் பழைய இனம் தமிழ் த மொழி த தமிழ் அவ்வளவு ப பழமையான நாகரீகம் கொண்ட இங்கே இந்த தமிழ்நாட்டு எம்பிக்களை பார்த்து நாகரீகம் இல்லைன்னு ஒரு அமைச்சர் சொல்கிறாருன்னா பார்லிமெண்ட்டில் அது எவ்வளவு கண்டிக்கத்தக்கது ஆக்சுவலாக நீங்கள் பல்வேறு நீங்கள் அரசியல் ரீதியாகவோ இல்லை வந்து ஒரு நிர்வாக ரீதியாகவோ பல விஷயங்களை நீங்கள் பேசலாம் நீங்கள் மறுப்பு சொல்லலாம் அது விமர்சனம் கூட பண்ணலாம் ஆனால் நாகரிகம் இல்லைன்னு ஒரு பெரிய ஒரு மூத்த ஒரு குடியை பார்த்து ஒரு மூத்த இனத்தை பார்த்து அதை சேர்ந்த அமைச்சர் உறுப்பினர்களை பார்த்து சொல்வதற்கு உங்களுக்கு எந்த எப்படி துணிச்சல் வந்தது ஆக்சுவலாக நான் கேட்குறேன் இது எவ்வளோ பெரிய ஒரு அநியாயம் இது ஆக்சுவலாக அதனால் வந்து இன்றைக்கி வந்து திமுக தொண்டர்கள் கொதித்தெழுந்து தெளிந்து தெருக்களில் இறங்கியிருக்கிறார்கள் என்பது வந்து நிச்சயமாக இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன் அதனால் இது இது வந்து சாதாரண விஷயம் இல்லை எனக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வருது அதாவது அது நினைக்கும் போது எனக்கே துக்கமாக இருக்குங்க பகிர்ந்து பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன் நான் எட்டாவது படிக்கும்போது தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடந்தது ஆக்சுவலாக அப்போது சாருக்கு தெரியுமான்னு எனக்கு தெரியல சம்ம மேயர் சம்பந்தம்னு ஒருத்தர் தருந்தார் மேயர் சம்பந்தம் ரொங்கம்பாக்கம் பகுதியில் மேயர் சம்பந்தம் அவர் தான் எங்களுக்கெல்லாம் ஹாக்கி சொல்லி தருவார் ரொங்கம்பாக்கம் க்ரௌண்டில் மாநகராட்சி கிரௌண்ட் நான் மாநகராட்சி பள்ளியில் தான் படித்திருந்தேன் அங்கே தான் எங்களுக்கு ஹாக்கினால் அவர் சொல்லி தருவார் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் போது அவர் தலைமையில் கோடம்பாக்கம் ஸ்டேஷனுக்கு நாங்கள் போய் ரயில் நிறுத்தி நாங்கள் போராட்டம் பண்ணியிருக்கோம் நாங்கள்லாம் இப்போ மாணவர்கள் அவர் தான் எங்களை கூட்டின்னு போனார் ஆக்சுவலாக அப்போ எங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தி வந்தது வெங்கராஜபுரம் பகுதியில் அந்த இந்த பகுதி இப்போ இருக்கிற மாதிரி இல்லை அந்த பகுதி நான் சொல்கிறது அறுபத்தஞ்சு காலகட்டத்தில் ஒரே எங்கே பார்த்தாலும் ஒரே வேலிகாத்தா முள்ளாக தான் இருக்கும் அந்த இடத்துல அந்த வேலிக்காத்தா முள்ளுக்கு நடுவில் ஒரு இடத்துல எல்லாருமே ஒரு பெரிய கூட்டம் என்னென்னு போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரு கருப்பாக ஒரு சுற்றி ஒரு நாலடி விட்டத்துக்கு ஒரு கருப்பு இது என்னன்னு கேட்டால் அங்கே தான் சிவலிங்கம் வந்து தன்னை மாய்த்து கொண்டார் தீ வைத்து மாய்த்து கொண்டார் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அங்கே அந்த சின்ன வயசில் வந்து எனக்கு அந்த அந்த இன்றைக்கும் நான் நினைக்கும் போது எனக்கு அந்த ரங்கராஜன் பகுதியில் இருக்கிற பகுதியில் பார்த்த அந்த கருப்பு வட்டம் வந்து இன்னும் எனக்கு ஞாபகம் வருது இந்த மொழி பற்றின விஷயங்கள் யாராவது பேசும்போது இந்த இந்தியை பற்றின விஷயங்களை பேசும்போது எனக்கு ஞாபகம் வருது அதுதான் இப்போ நான் அமைச்சரோ கூட சொல்லியிருந்தேன் நீங்கள் வந்து பல இடங்களில் காலையில் ஓடுறீங்க பல சாதனைகள்லாம் படிச்சிருக்கீங்க ஆனால் உங்களை இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி என் படுத்த படிக்க அவங்கள பார்க்கும்போது நீங்கள் எப்படி எழுந்து வர போகிறீங்கன்னு எனக்கு ஒரு இது இருந்தது ஆனால் நீங்கள் எழுந்து வந்து நீங்கள் ஓடுறதை பார்க்கும்போது பெருசாக சந்தோஷமாக இருக்குதுன்னு நான் சொல்லியிருந்தேன் அந்த மாதிரி அந்த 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 நிகழ்ச்சிகள் சில நிகழ்வுகள் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மறக்கவே முடியாது ஸோ இன்றைக்கி இந்த மும்மொழி பிரச்சனை அந்த பிரச்சனை பலவிதமான பிரச்சனைகளை ஓடிட்டுருக்கு அதாவது ஒரு தடவை வந்து அவர்களை வந்து பேட்டி காணும்போது ஒரு விஷயம் நடந்தது கல்கிக்காக கலைஞரை பேட்டி காணும்போது ஒரு விஷயம் நடந்தது அப்போ வந்து இந்த அப்போலாம் சாதாரணமான ஒரு டேப் ரிகார்டரில் அந்த ஒரு ஒயர் வந்து அவர் அவரோட காலரில் வந்து வச்சு சரி பண்ணியிருந்தோம் அது கொஞ்சம் அந்த இது ஷேக் ஆகிருந்தது கொஞ்சம் நான் சொன்னேன் அவர்கிட்ட ஐயா நீங்கள் கொஞ்சம் அப்படி இப்படி நகராதிங்க ஏன்னா மைக் கொஞ்சம் லூஸாக இருக்குது அப்படின்னு சொன்னேன் கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க ஒரு நிமிஷம் கூட யோசிக்கலை என் மூமெண்ட்டுக்கு யாரும் தடை போட முடியாதியா அப்படின்னார் அவரோடய எனக்கே அதிர்ச்சி ஆகிடுச்சு சார் உங்கள் மூமெண்ட்டுக்கெல்லாம் தடை யாரும் போடலை இந்த ஒன்றரை மணி நேரம் பேட்டிக்கும் போது நீங்கள் அசையக்கூடாது அப்படின்னு நான் நீங்கள் என்ன நீங்கள் யார் எனக்கு கட்டளை இடத்துக்கு நான் திமுகவின் தலைவர் அப்படின்னு அவரு சார் நீங்கள் திமுகவின் தலைவராக இருந்தால் கூட எங்களுக்கு இப்போ பேட்டி கொடுக்கறது கொடுக்குறீங்க சார் நீங்கள் எங்களுக்கு நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஒத்துட்டுருக்கீங்க அதனால் நீங்கள் அசையாத இருங்க அப்படின்னு ஒரே சிரிப்பாக இருந்து ஆரம்பமே ஒரே சிரிப்பாக இருந்தது எதுக்கு சொல்ல வரேன்னா அந்த மூமெண்ட்டுக்கு தடை போடக்கூடாது அப்படின்னு அவர் சொன்னார் இல்லையா அந்த மூவமெண்ட்டோடைய அந்த ஸ்பிரிட்டு வந்து இன்னும் தமிழ்நாட்டில் இருக்குது ஆக்சுவலாக அதுதான் என்னுடைய பாயிண்ட் ஏன்னா கலைஞர் சந்திக்காத பெரிய விஷயத்தை வந்து ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறார் சிஎம் ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறார் கலைஞர் அவருடைய வாழ்நாளில் சந்திக்காத பல சங்கடங்களை ஸ்டாலின் அவர்கள் சந்திக்கிறார் ஏன்னா இன்னைக்கு வந்து தமிழ்நாடு எதிர்நோக்கிற விஷயங்கள் சத்துவார்த்த ரீதியில் திராவிட அரசியலுக்கு எதிரான பல விஷயங்கள் இங்கே நடந்துட்டு ஸோ அந்த விஷயங்களை வந்து எதிர்த்து போராட வேண்டிய நிலையில் இருக்கார் ஒரு பக்கம் அதிகாரங்களை பறிப்பது ஒரு பக்கம் நிதி நிதி கொடுக்காமல் இருப்பது ஒரு பக்கம் கவர்னர் மூலமாக கொடைச்சல் கொடுப்பது இப்படி பல விஷயங்கள் ஒரு பக்கம் என்ஃபோர்ஸ்மெண்ட்டை பயன்படுத்துவது பல விஷயங்கள் இருக்குது இன்னும் ரொம்ப போனால் இது ரொம்ப அரசியலாகிடாரு அதனால் மேலோடு நான் நிறுத்திக்கிறேன் நான் ஸோ இந்த மாதிரி சூழலில் ஒரு சாதனைகள் படைக்கிற மாதிரியான விஷயங்கள் இருக்குது இல்லையா அது வந்து இந்த சங்கடங்களுக்கு நூலில் படைக்கிற சாதனைகள் இருக்குது இல்லையா அது நிச்சயமாக வரவேற்கத்தக்கது போற்றத்தக்கது பாராட்டத்தக்கது அதாவது சில பேர் வந்து அரசியலில் வந்து எதிர்க்கணும்னு எதிர்ப்பாங்க எதிர்கட்சியாக இருக்கிறதுனால எதிர்ப்பாங்க இல்லை எதிர்க்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கும்போது எதிர்ப்பாங்க அது வந்து தவிர்க்க முடியாத ஒரு விஷயம் ஒரு திமுகவும் எதிர்கட்சியாக இருக்கும்போது பல விஷயங்கள் எதிர்த்துக்கலாம் இன்றைக்கி இருக்கிற எதிர்கட்சிகளும் பல விஷயங்கள் எதிர்க்கிறாங்க பல பிரச்சனைகள் நாட்டில் இருக்கின்றது உண்மை அது மறுக்க முடியாது ஆனால் இதையெல்லாம் தாண்டி எதிர்கால சமுதாயத்துக்கு நீங்கள் என்ன பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னு ஒரு விஷயம் இங்கே இருக்குது ஆக்சுவலாக அதுதான் இங்கே தொடர்ந்து ஐம்பது வருஷமாக இங்கே தமிழ்நாட்டில் நடந்துட்டுருக்கிற ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன் இன்றைக்கி நீங்கள் எந்த ஒரு இதை வேணால் எடுத்துக்கோங்க சமூக ரீதியாக எடுத்துக்கோங்க இல்லை கல்வி ரீதியாக எடுத்துக்கோங்க இல்லை ஒரு அரசியல் ரீதியாக எடுத்துக்கோங்க எந்த ரீதியாக பார்த்தாலுமே இன்றைக்கி தமிழ்நாடு பல விதங்களில் முன்னேறி நம்ம ரொம்ப சாதாரண ஒரு ஸ்ட்ராட்டஸ்டிக்ஸ்லேருந்து கூட நம்ம தெரிஞ்சுக்கலாம் என்ன ஸ்ட்ராட்டஸ்டிக்ஸ்னால் ஒரு உதாரணமாக சொன்னால் சொல்ல போனால் இந்தியாவில் இருக்கிற சிறு குறு நடுத்தர தொழிலில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட் தமிழ்நாட்டில் தான் இருக்குது ஒன்றரை கோடி பேர் தமிழ்நாட்டில் வந்து சிறு குறு நடுத்தர தொழிலில் வேலை செய்கிறாங்க இதில் என்ன வேடிக்கை ரொம்ப சிறப்பு என்னன்னா இதில் நாற்பத்தி ரெண்டு சதவீதம் இந்தியாவில் இருக்கிற உழைக்கும் மகளிர் தமிழ்நாட்டில் தான் இருக்காங்க ஆக்சுவலாக ஸோ இது எப்படி ஏற்பட்டது இதெல்லாம் வந்து ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இல்லை ஐம்பது வருஷ காலத்தில் ஏற்பட்டது திராவிட ஆட்சிகள் ஏற்பட்டது ஆக்சுவலாக வந்து ஜெயலலிதாவோ எம்ஜிஆரோ எல்லோரும் சேர்த்து தான் சொல்கிறேன் நான் ஏன்னா இது வந்து ஒரு கண்டினியூவஸ் ப்ராசஸாக இருக்குது அந்த ப்ராசஸில் வந்து இது சமூக நீதியும் தொடர்ந்து வருது ஆக்சுவலாக அதோடைய வீச்சும் நமக்கு தெரிஞ்சுட்டே இருக்குது ஆக்சுவலாக அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெண்களுக்கான விஷயங்களும் இங்கே வந்து அவங்கள முன்னேற்றத்துக்கான முன்னேற்றத்துக்கான அவங்கள கை தூக்கி விடுறதுக்கான விஷயங்களும் இங்கே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம் ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தான் தமிழ்நாடு எந்த அளவுக்கு வந்து மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது முன்னாடி இருக்குது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு இந்தியாவுடைய ஜிடிபியில் செகண்ட் லார்ஜஸ்ட் கான்ட்ரிபியூட்டராக இருக்குது அதே மாதிரி ஜிஎஸ்டி கான்ட்ரிபியூஷனில் இந்தியாவில் மூணாவது கான்ட்ரிபியூஷனாக ஜிஎஸ்டியில் இருக்குது இந்தியாவுடைய எக்ஸ்போர்ட்டில் வந்து நாலாவது தமிழ்நாடு இருக்குது ஆக்சுவலாக இந்தியா இன்றைக்கி பார்த்திங்கன்னா மின்னணு பொருட்கள் உற்பத்தி ஏற்றுமதியில் முப்பத்தி மூணு பர்சன்ட் தமிழ்நாட்டில் இருந்தெல்லாம் போயிட்டுருக்கு ஆக்சுவலாக அப்போது தமிழ்நாடு வந்து இது தமிழ்நாடு இதெல்லாம் இந்த வகையில் முன்னேற்றங்கள் இது மட்டும் இல்லை சுகாதார குறியீடுகளெலாம் இப்போ அமைச்சர்கிட்ட சொன்னால் அவர் பெரிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை எடுத்து விடுவார் அவர் அவருக்கு மனப்பாடமாக சொல்லுவார் அவர் பட் நான் சொல்கிறேன் சுகாதார குறியீடாகட்டும் இல்லை கல்வி குறியீடாகட்டும் எப்படிப்பட்ட ஒரு குறியீடுகளில் தமிழ்நாடு வந்து முன்னேற்றத்தை சந்திச்சிருக்குன்றது எல்லோருக்கும் தெரிஞ்ச விஷயம் இது வந்து மாற்றார் போற்றும் மகத்தான சாதனைகள்னால் சாதாரண மாற்றார்னா சாதாரண மாற்றார் ஒரு ஒரு சாதாரண ஒரு ஆளோ ஒரு பாமரனோ பாமரனுக்கும் சில விஷயங்கள் இதில் இருக்குது ஆனால் நோபல் பரிசு பெற்ற அமரத்ரியா சின்ன ஆகட்டும் இல்லை வெங்க வெங்கடேசன் ராமகிருஷ்ணன் வெங்கி ராமகிருஷ்ணன் ஆகட்டும் இவர்களெல்லாம் பல விதத்தில் வந்து போட்டியிருக்காங்க ஆக்சுவலாக வந்து இப்போது குஜராத் எல்லோரும் கம்பேர் பண்ணுவாங்க குஜராத் பிரமாதமாக இருக்குன்னு உண்மையிலேயே தான் ரெண்டாயிரத்தி எட்டில் வந்து குஜராத் ப்ர சிஎமாக இருந்த மோடி அழைப்பின் பேரில் நான் ஒரு வாரம் குஜராத்தில் ட்ராவல் பண்ணேன் ஒரு வாரம் அவங்க குஜராத்தோட கவர்மெண்ட்டோட கெஸ்ட்டாகவே டிராவல் பண்ணேன் உண்மையிலேயே அவர் வந்து சில விஷயங்கள் அங்கே செஞ்சிருந்தார் ஏன்னா வரையும் அங்கே எதுவுமே வளர்ச்சி இல்லாத போது ஒரு பெண் கல்விக்கான முயற்சிகள்லாம் அவர் கையில் தூக்கி எடுத்தார் அங்கே செஞ்சார் அது வேறு விஷயம் அதுக்கப்புறம் ஆனால் குஜராத்தில் தொழில் முன்னேற்றம்லாம் இருக்குது போர்ட் இருக்குது ஆயில் ஃபேக்ட்ரிஸ்லாம் இருக்குது ஆனால் அங்கே ஆயில் ஃபேக்ட்ரிஸ் போர்ட்லாம் இருந்தால் கூட அந்த வறுமை அந்த வறுமைன்ற விஷயம் இருக்குல்ல அது வரும்பொழுது அது எல்லோருக்கும் பலனளிக்கிற சமமாக பலனளிக்கிற ஒரு விஷயமா அங்கே இல்லை ஆக்சுவலாக அங்கே இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்ரீபெரும்புத்தூரில் போனிங்கன்னா இருங்காட்டுக்கோட்டை அது வந்து நிச்சயமாக முரசொலி மாறுகள் இல்லாட்டி அந்த ஏரியா இம்ப்ரூவ் ஆகியிருக்காது என்பது என்னுடைய கருத்து அவர் தான் அதுக்கு காரணம் ஸ்ரீபெரும்புதூர் இருங்காட்டு கோட்டை இந்த உரகடம் பெல்ட் டெவலப் ஆனதுக்கு காரணம் முரசொலி தான் என்பது என்னுடைய கருத்து அழுத்தமான கருத்து அதில் யாராவது கருத்து யாருக்கும் இருக்க முடியாதுன்னு என்னுடைய அபிப்பிராயம் அந்த மாதிரி இடத்துல போனீங்கன்னா ஒரு ஹுண்டாயோ சாந்த் சாந்த் குளோபினோ ஏதோ ஒரு ஃபேக்ட்ரி இருக்கு வச்சுக்கோங்க அதை கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு நானூறு சப்சிடரி இண்டஸ்ட்ரீஸ் இருக்குங்க ஆக்சுவலாக அப்போது குஜராத்ல வந்து ஒரு கேபிட்டலான ஒரு இண்டஸ்ட்ரீஸ் வருதே தவிர அங்கே சப்சிடரி இண்டஸ்ட்ரீஸ் இல்லாதனால அங்கே வந்து வெல்த்தெல்லாம் வந்து ஒரு சில இடத்துல தான் குவிரதை நம்ம பார்க்குறோம் நம்ம ஆனால் தமிழ்நாட்டில் அப்படி இல்லை அது பரவலாக கீழ் லெவல் வரையும் போய் வறுமையை வந்து ஒழிக்கிற ஒரு ஏழ்மையை ஒழிக்கிற ஒரு விஷயமா வந்து இங்கே இருக்குன்றத வந்து பல பேர் சொல்லியிருக்காங்க அதை வந்து கிறிஸ்டோஃபர் ஜெஃபர்லாட்டுன்னு ஒருத்தர் இருக்கார் அவர் கிங்ஸ் யூனிவர்சிட்டி லண்டனில் வந்து கிங்ஸ் யூனிவர்சிட்டியோட சமூக அறிவியல் ஆலோசகர் அவர் சொல்லியிருக்கார் ப்ரொஃபஸர் அவர் அவர் சொல்லியிருக்காரு எப்படி தமிழ்நாட்டில் வந்து இந்த வளர்ச்சி வந்து கீழ் லெவல் வரையும் போயிருக்கு குஜராத்தில் வந்து வளர்ச்சி தொழில் வளர்ச்சி இருந்தால் கூட ஆனால் வறுமை நிலையை பார்க்கும்போது குஜராத்துக்கும் பீகாருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்குது ஆனால் தமிழ்நாட்டில் வந்து ஏழ்மைன்றது ஒழிக்கப்பட்டிருக்கு நேஷனல் ஆவரேஜில் பார்த்திங்கன்னா ஏழ்மை நிலைக்கும் இங்கே தமிழ்நாட்டு ஏழ்மை நிலைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது நேஷனல் ஆவரேஜில் வந்து ரொம்ப கீழே தான் இருக்குது ஸோ இந்த மாதிரிலாம் பார்க்கும்போது ஏ இது ஒரு ஜோதி சிந்தியா இருக்கார் இப்போது மந்திரி அமைச்சரே ஒருத்தர் சமீபத்தில் அவர் பாராட்டினார் திமுக ஆட்சியில் வந்து இந்தியாவின் டெட்ராய்டாக மாறி இருக்கு சென்னை இன்னைக்கு இன்றைக்கி இன்னைக்கு வந்து முப்பது பர்சன்ட்டு ஆட்டோமொபைல் எக்ஸ்போர்ட்ஸ் வந்து இந்தியாவிலேருந்து தான் இது சென்னையிலேருந்து தான் நடக்கிறது ஆக்சுவலாக அப்போது இதெல்லாம் வந்து ஒரு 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 நீண்ட கால வளர்ச்சி இது ஒரு பக்கம் இந்த மாதிரி வளர்ச்சிகள் இருந்தால் கூட இப்போ பதினெட்டு லட்சம் குழந்தைகளுக்கு வந்து நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் மார்னிங் போடுறீங்களே அது வந்து எவ்வளோ பெரிய விஷயங்கள் இது இடைநீற்றல் நிற்க நின்று இருக்கா இல்லையா நின்று இருக்கு இல்லையா அப்போ பெண்களுக்கு வந்து புதுமை பென்ட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குறீங்களே அது வந்து எவ்வளோ பெரிய ஒரு பெண் கல்விக்கு எவ்வளோ பெரிய அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு விஷயம் இல்லையா தமிழ் பொதுவனாகட்டும் பெண் கல்வி ஆகட்டும் அது மாதிரி உரிமை தேவை கொடுக்கறது வந்து விமானம் வந்து எம்பவர் பண்ணுற ஒரு விஷயம் இல்லையாது இதெல்லாம் வந்து பலர் உலகத்தில் வந்து பெரிய பெரிய பொருளாதார நிறுவனங்கள் எல்லாருமே இதை பாராட்டின ஒரு விஷயமாக தான் நான் பார்க்குறேன் ஸோ இப்படி நீங்கள் தொடர்ந்து சாதனைகள் மாற்றார் வந்து போற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க இப்போ தமிழ்நாட்டில் வந்து சில விஷயங்கள்லாம் இருக்குது அரசியல் ரீதியாக பல விஷயங்கள் எதிர்கட்சிகள் எடுத்து வைக்கிறாங்க அதுக்கு திமுகவினர் பதில் இருக்காங்க அது வேறு விஷயம் அது ஒரு அரசியல் ஆனால் நிரந்தரமாக தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணியிருக்காங்க இந்த கடந்த ஐம்பது வருஷமாக என்ன நடந்தது அடுத்த ஐம்பது வருஷத்தை எதிர்பார்த்து தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்ற ஒரு பாயிண்ட் இருக்கு இல்லையா ஆனால் ஐம்பது வருஷத்தில் நடந்த இந்த விஷயம் அடுத்த ஐம்பது வருஷத்தை தமிழ்நாட்டை மேலும் முன்னேற்றுவதற்கான ஒரு ஒரு பெரிய ஒரு அஸ்திவாரத்தை வந்து இங்கே போட்டிருக்குன்றத நம்ம உணர வேண்டிய அவசியம் இங்கே இருக்குது ஆக்சுவலாக அதனால வந்து போற்றுவோர் போற்றட்டும் தூற்றுவோர் தூற்றட்டும்னு ஒரு பக்கம் இருந்தால் கூட கண்ணுக்கு நேர தெரிகிற சில விஷயங்களை வந்து நம்ம பாராட்ட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கோம் ஆக்சுவலாக கட்டாயன்றதை விட அது வந்து பாராட்ட வேண்டியது இயல்பான ஒரு விஷயம்னு என்னுடைய அபிப்பிராயம் அதனால் தமிழ்நாட்டில் இதுவரை நடந்த விஷயங்கள் பல விஷயங்கள் இந்த திராவிட மாடல் அரசு என்கிற சொல்கிற விஷயங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நான் முதலே சொன்ன மாதிரி ஸ்டாலின் அவர்கள் வந்து கலைஞர் சந்திக்காத ஒரு ஐடியலாஜிக்கலாக ஒரு தத்துவார்த்த ரீதியில் எதிரிகளை சந்திக்கிறார் ஒரு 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 ஒத்துழைப்பு கொடுக்காத ஒரு மத்திய அரசை சந்திக்கிறாரு கொள்கையில் உறுதி காட்ட வேண்டிய ஒரு அவசியமான ஒரு கட்டத்தில் அவர் இருக்கார் ஆக்சுவலாக ஏன்னா இந்த நேரத்தில் அவர் கொள்கையில் அவசியம் கொள்கையில் உறுதி காட்டாமல் இருந்தால் எதிர்கால தமிழகம் வந்து திமுகவை வந்து பார்க்குற பார்வையே வேறையாக இருக்கும் அதனால் இன்றைக்கி வந்து முதல்வர் அவர்கள் காட்டுகிற அது மொழி விஷயத்துலையோ இல்லை அதிகார பறிப்பு விஷயத்திலேயோ இல்லை மத்திய அரசுடைய மாற்றாந்தாய் மனப்பான்மையிலேயோ அதை எதிர்க்கிறது காட்டுற அந்த வேகம் வந்து இன்றைக்கி அவர் காட்டலைன்னா தமிழ்நாடு எதிர்காலத்தில் வந்து பெரிய ஒரு சிக்கலை சந்தி சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது ஸோ அதெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னா இன்றைக்கி இப்போது முதல்வர்கள் செய்து கொண்டிருக்கிற இந்த காரியம் வந்து இந்த அவருடைய பேச்சுக்கள் அல்ல அவர் வந்து மத்திய அரசுடைய சில க நடவடிக்கைகளை விமர்சித்து செய்கிற விஷயங்கள் இதெல்லாம் வந்து தொடர்ந்து செய்ய வேண்டிய உறுதியாக செய்ய வேண்டிய அவசியம் இங்கே இருக்குது ஸோ இந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது தமிழ்நாடு தன்னுடைய வெற்றி பாதையில் தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கிறது அந்த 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 சாதனை பட்டியலில் வந்து ஒரு பகுதியாக முதல்வர்கள் தன்னுடைய அழுத்தமான தன்னுடைய தடத்தை வந்து அவர் பதித்து இருக்கிறார் தொடர்ந்து அவர் அந்த தடத்தை பதித்து தமிழ்நாட்டை மேலும் மேலும் வந்து இன்னும் வந்து சிறப்பாக ஒரு சிறப்பான ஒரு நிலைக்கு கொண்டு செல்வார் என்று என்று ஒரு நம்பிக்கை பளிச்சனால் எனக்கு தெரிகிறது இந்த அளவோடு என் உரையை முறித்து கொண்டு வணக்கம் நன்றி